ஸோ இப்போ பார்க்க போகிற product on and on herbal tooth paste. மார்க்கெட்டில் எத்தனையோ பேஸ்ட் இருக்குது. அதை விட இந்த ஹெர்பல் பேஸ்ட் ஏன் நான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்தியாவில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேலே ஓரல் கேன்சரால், அதாவது வாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா புகையிலை. அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் தான் காரணம். அந்த கேன்சரை வர வைக்கிற நிக்கோட்டின் நம்ம மோஸ்ட்லியாக யூஸ் பண்ணுற பேஸ்ட்லையும் ஒருவித டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளோட ஹெர்பல் டூத் பேஸ்ட்டில் ஒரு சதவீதம் கூட நிக்கோட்டின் கிடையாது. ஒன்லி ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான். அதாவது வேம்பு, அதிமதுரம், புதினா, கருவேலம், கிராம்பு, இது மாதிரியான மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான் அதிகமாக ஆட் பண்ணியிருக்காங்க. பல்கூச்சம், துர்நாற்றம், பல்வலி, சொத்தைப்பல், மஞ்சள் கரை, ஈர்களில் வீக்கம் இருக்கிறவங்களுக்கு ஈர்களில் சீல்வடிதல், பல்லரிப்பு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஹெர்பல் டூத் பேஸ்ட்டை தொடர்ந்து காலையிலையும் சாயங்காலமும், அதாவது நைட்டும் யூஸ் பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.